வணக்கம். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் ஏராளமான அழகழகான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். ஒரு தூணில் இரண்டு பெண்கள் முதுகு பக்கம் ஒன்றோடு ஒன்று இணைந்த மாதிரி பார்க்க முடியும். எந்த ஒரு வித்தியாசமும் கண்டுபிடிக்க முடியாதபடி இந்த இரண்டு பெண்களும் ட்வின்ஸாக இருப்பாங்களோன்னு தோற்றமளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனாலும் ஒரு பெண் கையில் வெண்சாமரம் வச்சுருப்பாங்க, அவங்க பணிப்பெண்ணாக கருதப்படுறாங்க. இன்னொரு பெண் கையில் நீலோத்பல மலர் வச்சிருப்பாங்க. இவங்க ரதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரதி இருந்தால் கண்டிப்பாக மன்மதன் இருக்கணும் இல்லையா? அந்த கோயிலேயே இன்னொரு தூணில் பக்கத்திலேயே மன்மதனும் இருப்பார். ஆடை ஆபரணங்களோட ரொம்பவே அழகான சிலையாக அந்த சிலை இருக்கும். மன்மதன் கையில் தாங்கி இருக்கக்கூடிய கரும்பு வில்ல நம்ம தட்டி பார்க்கும்போது ஒரிஜினல் கரும்பை தட்டுனா என்ன சத்தம் வருமோ அந்த சத்தம் வர்றது தான் ஆச்சரியமாக இருக்கும்.